வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல சுபத்ரா ராகவ் காலில் விழுந்து நீ தான் ஸ்ரீஜாவை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், ஸ்ரீஜா வாழ்க்கையை காப்பாத்துறதுக்கு இதுதான் முடிவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. அம்மா வேணா நீங்க வேற நல்ல பணக்கார வீட்டுல பார்த்து கல்யாணம் ஸ்ரீஜாவுக்கு பண்ணி வைக்கலாம், ஆனா நான் வர்ஷினிய வந்து மனைவியாட்டு நினைக்கிறேம்மா அப்படின்னு வந்து சொல்றாங்க. இல்லடா எனக்காக இதை பண்ணு, வந்து அந்த இசை வந்து தப்பானவ, ஸ்ரீஜா நல்லவதான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. அதெல்லாம் நான் ஒத்துக்கிட மாட்டேன், ஆனா உங்களுக்காக நான் வந்து ஸ்ரீஜாவை வந்து கல்யாணம் பண்ணுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராகவ் வந்து முடிவெடுக்கிறாங்க. நம்ம சுபத்ரா கிட்ட சம்மதமா, உங்க முடிவு தான் என் முடிவு, உங்க பேச்சை நான் என்னைக்குமா மீறி இருக்கேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிடுறாங்கங்க ராகவ். அதோட பார்த்தோன்னா நம்ம வர்ஷினி கிட்ட வந்து என்ன மன்னிச்சிருமா, நான் வந்து ஒரு இக்கட்டான முடிவுல தான் இந்த முடிவை எடுத்தேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. நம்ம ராகவ் நேரா வர்ஷினி கிட்ட வந்து கதறி அழுறாங்க, என்னை மன்னிச்சிரு, எங்க அம்மாவோட பேச்சை மீறி எனக்கு வேற எந்த முடிவும் எடுக்க முடியல அப்படின்னு வந்து சொல்றாங்க. நீங்க அழக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம வர்ஷினி வந்து ராகவின் அழுகையை வந்து தொடச்சி விடுறாங்க. ஒரு கட்டத்துல ஸ்ரீஜா கழுத்துல நம்ம ராகவ் வந்து தாலியை கட்டுறாங்க. தாலியை முடிஞ்ச கட்டுன கையோட ருக்குமணி, வர்ஷினி இனி வா, இனி நமக்கு இங்க என்ன வேலை, அக்கா அக்கானி அவளை தோளுக்கு மேல தூக்கி வச்சா இப்ப வந்து அவ ஒன்ன துடுத்துப்புன்னு கீழே போட்டுட்டு அவ மட்டும் இவ்வளோ பெரிய வீட்டுக்கு மருமகளாயிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல இழுத்துக்கிட்டு நம்ம வர்ஷினியை போயிடறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரம் பார்த்தோன்னா இனி தொப்பக்குளத்துல போய் புனித நீரை தலையில தொளிச்சு மாப்பிள்ளையும் பொண்ணும் வரட்டும் அப்படின்னு வந்து ரெண்டு ஜோடிகளையும் அனுப்புறாங்க. அங்கதான் நம்ம ஸ்ரீஜா வந்து பயங்கர திட்டத்தை போட்டு இசைய தொப்பக்குளத்துக்குள்ள தள்ளி விடுறாங்க. ஒரு கட்டத்துல நம்ம ராகவுக்கு தெரிய வருது இந்த வேலை வேற யாரும் இல்லை ஸ்ரீஜா பண்ணுனதுதான். ஆனா வந்து நம்ம இசை வந்து கீழே விடாம வந்து தடுத்து அவங்கள தாங்கி பிடிக்கிறாங்க நம்ம விஷால். அதோட ஜோடியா ரொமான்ஸ் பண்ண மாதிரி நம்ம விஷால் வந்து இசையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை வந்து பார்த்த ஸ்ரீஜாவுக்கு அப்படியே வந்து ஆத்திரத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். ஏதாவது சாமியார் வந்து கடைசியில திருப்பு முனை பண்ணி கண்டிப்பா ஸ்ரீஜாவின் பழிவாங்கும் திட்டத்துக்கு முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம். ஆனா எல்லாமே தவிடுபொடி ஆயிட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா சுபத்ரா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டதோட வந்து நம்ம ராகவ் வந்து மனசு மாறிட்டாங்க. அம்மாவோட முடிவு தான் எனக்கு முடிவு, அம்மா பேச்சை இது வரைக்குமே நான் மீறினது கிடையாது, இனிமேல என் வாழ்நாள்ல மீற மாட்டேன் அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா கழுத்துல தாலி கட்ட முடிவெடுத்துறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா சுபத்ரா நேரடியா போய் வந்து நம்ம வர்ஷினிய கையை ராகவ் ஒரு கட்டத்துல நம்ம வர்ஷினிட்ட கதறி அழுறாங்க. அம்மா பேச்சை நான் மீறினது இல்லை, அதனால இந்த முடிவை எடுக்க வேண்டியதாயிற்று அப்படின்னு சொன்ன நான் என்னைக்குமே உங்க வர்ஷினி தான், நீங்க வந்து என்னைக்குமே அழக்கூடாது, உங்க அம்மாக்காக தானே இந்த முடிவை எடுத்திருக்கீங்க, போங்க ராகவ் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விட்டுறாங்க. நம்ம ராகவ் வந்து வர்ஷினி கையை விட்டுக்கிட்டு நேரா ஸ்ரீஜாவை தாலி கட்ட வந்து மணமேடைக்கு வராங்க.
அதே நேரத்துல நம்ம ஸ்ரீஜாவும் ஒரு ஆணவத்தோட வந்து நிக்கிறாங்க. இப்ப நான் இந்த வீட்டு மருமகளாக போறேன், எங்க அம்மா சாவுக்கு பழி வாங்குற அந்த பழி வாங்க தான் வந்திருக்கேன், இந்த சுபத்ரா தான் காரணம், அவளும் அதே மாதிரி தூக்குல தொங்கணும், இதுதான் என் கனவு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து இந்த ஸ்டேஜில் மணமகளாட்டி இருந்துகிட்டு ஸ்ரீஜா நினைக்கிறாங்க. நம்ம இசையை பார்த்து அப்படியே நக்கலா சிரிக்கிறாங்க. என்ன உன் தங்கச்சியை மருமகளாக்கிடலான்னு பாத்தியா, இப்போ பாத்தியா உன் திட்டம் தவிடுபொடி அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்துல நம்ம ராகவ் வந்து தாலியை கையில வாங்குறாங்க, ஸ்ரீஜா கழுத்துல கட்டுறாங்க. ருக்குமணிக்கு அப்படியே ஆத்திரம், என் பொண்ணு கழுத்துல ஏற வேண்டிய தாலி இப்போ இந்த ஸ்ரீஜா கழுத்துல ஏறினதுக்கு காரணம் இவ தானே, இந்த இசை தானே, இனி இந்த இசைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு ஒட்டும் இல்லை, உறவு இல்லை, வாடி போகலாம் வர்சினி, இதுக்கு மேல இங்க இருந்து பாக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் இல்லை, உன் கல்யாண வாழ்க்கை அப்படியே முடிஞ்சு போச்சு, உன் அக்காலே உன் வாழ்க்கையில மண்ணள்ளி போட்டுட்டா, எனக்கு இவ இப்படியெல்லாம் பண்ணவா ஊமை குசுமின்னு தெரியும், இப்போ உன் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம இழுத்துட்டு போறாங்க. வர்சினியா இல்லாம அக்கா ஒன்றும் பண்ணல, அந்த ஸ்ரீஜா தான் தப்பு அப்படின்னு வந்து நம்ம வர்சினி சொல்றாங்க. அதெல்லாம் காது கொடுத்து கேட்க லெவல்ல நம்ம ருக்கு இல்லை, நீ போதும், எனக்கு இதுக்கு மேல இதெல்லாம் தாங்கிக்குள்ள சக்தி இல்லை, நம்ம இங்க இருந்து நழுவி போயிடலாம் அப்படின்னு வந்து இழுத்துக்கிட்டு போறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ஸ்ரீஜா வந்து நான் மருமகள் ஆகியாச்சு, எனக்கு கழுத்துல தாலி கிடக்கு, ராகவ் கட்டுன தாலி, நான் மூத்த மருமக, வந்த வேகத்துல அந்த இசையை வந்து ஓட விடணும் அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. அதோட பெற்றோர்களுக்கு காலில் இருந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிடுங்கன்னு நம்ம சுபத்ரா காலில் விழுந்து நம்ம இசையும் ராகவும் வந்து ஆசீர்வாதம் வாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா விசாலும் இசையும் ஆசீர்வாதம் வாங்க, ராகவும் ஸ்ரீஜாவும் ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்கங்க. ஒரு கட்டத்துல இனி தொப்பகுளத்துக்கு போகலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணி தொப்பகுளத்துக்குள்ள போய் புனித நீரை வந்து தலையில தெளிக்கலாம் புதுமண தம்பதிகள், அப்பதான் வாழ்க்கை நல்லபடியா அமையும் அப்படின்னு வந்து சுபத்ராவின் திட்டம் தொப்பகுளத்துக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்கதான் நம்ம பாக்குறாங்க ஸ்ரீஜா என்ன இவ வந்து இந்த வீட்டு மருமகளாட்டம் வந்து விசாலு கூட ஒட்டி உறவாடி இருக்கலான்னு இந்த இசை பார்க்கலாம், அதெல்லாம் நடக்கக்கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. நம்ம ராகவும் ஸ்ரீஜாவும் தொப்பகுளத்துல வந்து தண்ணியை எடுத்து தன்னோட தலையில வச்சுட்டு இருக்காங்க. அதே கட்டத்துல பார்த்தோம்னா அவங்க மேல வர நம்ம இசையும் விசாலம் போய் வந்து தொப்பகுளத்துல உள்ள புனித நீரை எடுத்து தலையில வைக்கிறாங்க. அப்பதான் அந்தால செத்து போடி இசை அப்படின்னு வந்து நம்ம ஸ்ரீஜா வந்து தொப்பகுளத்துக்குள்ள இசையை தள்ளி விடுறாங்க. திடுதுப்புனி தொப்பகுளத்துக்குள்ள பின் சைடு பார்த்து அப்படியே மல்லாக்கா விழ போறாங்க நம்ம இசை. அந்த நேரம் தான் நம்ம விஷால் தாங்கி பிடிக்கிறாங்க. அப்படியே ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்களும் வந்து சந்திக்குது. இதை பாக்குறாங்க ஸ்ரீஜா, என்ன நான் தள்ளி விட்டாலும் உங்களுக்கு ரொமான்ஸ் கேக்குதுல, உங்களை விட மாட்டேன், நான் உங்களை பிரிக்க தான் வந்திருக்கேன், உங்களை சேர்ந்து இருக்க நான் விட போறதில்லை, நான் உங்க குடும்பத்தையே அழிக்கணும், அதுவும் உங்க அம்மாவை நான் தூக்கில தொங்க வைக்கணும்டா விஷாலு, அதுக்காக தான் வந்திருக்கேன். அப்படி இருக்க நேரம் நீ உன் பொண்டாட்டி கூட வந்து ரொமான்ஸ் பண்ணுவியோ, அதெல்லாம் விட போறது இல்லை அப்படின்னு வந்து கங்கணம் கட்டுறாங்க. நம்ம ராகவுக்கு புரிஞ்சுது. இப்ப இசையை தட்டி விட்டது இந்த ஸ்ரீஜா தான் வேணும்னே பண்ணுனா. இந்த ஸ்ரீஜா வந்து என்னென்ன கொடுமையெல்லாம் பண்ண போறாளோ தெரியல. முதல்ல இவளை வெட்டி என் வாழ்க்கையிலேருந்து விடணும். இவ கல்யாணம் பண்ணிட்டா எனக்கு மனைவி வந்து இவ ஆயிர்வாளா, என்னைக்குமே என்னோட வர்ஷினி இடத்த இவ பிடிக்க முடியாது, இவளை முத வேலையை அறுத்து விடணும், அதுக்கு என்ன பண்ணணுமோ பண்ணணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம ராகவ் வந்து நினைக்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா ஸ்ரீஜா நம்ம சுபத்ரா வந்து ஸ்ரீஜால தான் மருமகளா நினைச்சு மருமகளே மருமகளே அப்படின்னு வந்து கூட்டிட்டு போறாங்க. இசை ஏதோ ஒரு பெரிய பாவத்தை செய்தவா, ஸ்ரீஜா வாழ்க்கைய வந்து அவ கெடுத்தனாலதான் என் ரெண்டு பையன்களோட நாசம் வாழ்க்கையும் இப்ப கெட்டி குட்டி சோறா போறதுக்கு இந்த இசை தான் காரணம். இவ தான் வந்து தந்திரத்தால ஸ்ரீஜாவுக்கு கிடைக்க வேண்டிய வாழ்க்கையை பறிச்சுட்டு அந்த இடத்துல இவ இருக்கா அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோபமும் கொந்தளிப்போடும் நம்ம இசையை வந்து வெறுத்து ஒதுக்குறாங்க. மருமகளே மருமகளே ஸ்ரீஜாக்கு மேல சுபத்ராவுக்கு பாசம் பொங்கிட்டு வருது, அதுவே வினையா போகுதுன்னு சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோம்னா ஸ்ரீஜா எப்படி என் மேல பாசத்தை கொட்டுனாலும் நான் உனக்காக நான் வந்து யோசிக்க போறது இல்லை சுபத்ரா, முத வேலையா உன்னை எங்க அம்மா சாவுக்கு பழி தீக்கணும், நீ தூக்குல தொங்கணும், அதுக்குதான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்திருக்கேன், இனி என்னென்ன நடக்கும் பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிற நேரம் சிந்தாமணி ஸ்ரீஜாவை நான் பாத்துக்கிறேன், இனி எல்லாம் உன் கைவசம் தான் ஸ்ரீஜா, நீ இந்த வீட்டோட மூத்த மருமக, இனி சாவி கொத்தே சுபத்ரா நீ அண்ணிக்கிட்ட இருந்து உனக்கு கைக்கு தான் வரப்போகுது அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவை தூண்டி விடுறாங்க. ஆமா, நான் இந்த வீட்டுக்கு வந்தது வேற ஒரு காரணம், அது சீக்கிரம் வந்து நிறைவேற்ற போறேன். என்ன ஸ்ரீஜா என்ன காரணம்? அதெல்லாம் உங்களுக்கு வேண்டாத வேலை, நான் வந்து வந்த காரணத்தை முடிச்சுக்கிட்டு இந்த காரணத்துக்கு தான் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்லுறேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சிந்தாமணி கிட்ட வந்து ஸ்ரீஜா வந்து சொல்றாங்கங்க.